மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சில நாட்களுக்கு முன்னால் தான் உங்களை பார்த்த மாதிரி ஞாபகம். இடையில ஒரு சிறிய இடைவெளியும் இருந்தது. நம்முடைய முதல் தொடரில் வாழ்வின் மொழி என்ற அந்த தலைப்போடு தமிழ்நாட்டு பழமொழிகளை பற்றி சிந்தித்தோம். வாழ்வுக்கான ஒரு நல்ல காரியங்களை கற்றுக்கொண்டோம். இந்த ரெண்டாவது தொடர் வாழ்வின் வழி. வாழ்வுக்கு யாராவது ஒருத்தர் வழிகாட்டணும் இல்லையா? கொஞ்சம் அப்படியே யோசித்து பார்த்தேன், யார் நமக்கு நல்ல வழிகாட்டுவாங்க? என்னுடைய எண்ணம் சாலமோன் அரசரை சற்று முன்னால் நிறுத்தியது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், சாலமோன் அரசர் மிகவும் அறிவுடையவர், விவேகமுடையவர், உலகம் போற்றுகின்றவராக அந்த காலத்தில் இருந்திருக்கார். அப்போ அந்த சாலமோன் அரசரிடத்திலிருந்து எதையாவது கற்றுக்க முடியுமான்னு சொல்லி விவிலிய புத்தகத்தையும் மற்றும் அந்த அரசரை பற்றிய மற்ற எழுத்துக்களையும் சிந்தித்ததிலிருந்து வாழ்வின் வழி என்ற ஒரு புதிய தொடரை இன்றைக்கு ஆரம்பிக்கிறோம். சரி, வாழ்வுக்கு வழிகாட்டணுமா? நண்பர்களே, கடவுள் மனுஷனை எதுக்காக படைச்சாரு? வாழ்வதற்காக. ஆனால் வாழணும் அப்படின்னு சொன்னால் எப்படி வாழ்கிறது? பிறக்கும்போதே இப்படித்தான் வாழணும்னு எல்லாருக்கும் தெரியுதா? கட்டாயமாக இல்லை. எப்படி சாப்பிட்றது, எப்படி ட்ரெஸ் பண்ணுறது, எப்படி நடக்கிறது அப்படின்றத ஒரு குழந்தை பெற்றோரிடமிருந்து தானே கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த விதத்தில் இந்த உலகத்திலே ஒரு நல்ல மனிதனாக வாழ்வதற்கும் மற்றவர்களுடைய வழிகாட்டுதல்கள் தேவை. அந்த விலையிலே தான் இதோ நமது தாயாகிய மாதா தொலைக்காட்சி. என்ன மாதா தொலைக்காட்சியை தாய் ஆக்கிட்டாரேன்னு பார்க்குறீங்களா? இந்த மாதா தொலைக்காட்சியினுடைய தலைவியார் அன்னை மரியா. அந்த அன்னை மரியாவுதான் இயேசுவுக்கு வாழ்வதற்கு சொல்லிக் கொடுத்தார். அந்த அன்னையின் பாதுகாப்பிலே, அந்த அன்னையின் பெயரிலே செயல்படுகின்ற இந்த மாதா தொலைக்காட்சி வாழ்வதற்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. எனவே இன்றிலிருந்து உங்களோடு ஒவ்வொரு நாளும் சாலமோன் அரசரின் ஞானத்தையும் விவேகத்தையும் அவர் மக்களுக்கு காட்டிய நல்வழிகளையும் இந்த புதிய தொடரிலே பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். ஒரே ஒரு சிந்தனை மட்டும் இப்போது, என்ன நீ சொல்லிதான் நான் கேட்கணுமா அப்படின்ற மனப்பான்மையோடு வந்தீங்கன்னா இந்த தொடரை நீங்கள் பார்த்தால் பின்பற்றினால் எந்த பிரயோஜனம் இருக்காது. இன்றைக்கு மாதா டிவியை பார்க்குறோம், கடவுள் வணக்கத்தில் இந்த ஒரு நிகழ்ச்சியில் பங்கெடுக்க போகிறோம்னு நினைக்கும் போதே இன்னைக்கு என்ன நான் கற்றுக்க முடியும், என் வாழ்க்கைக்கு நான் ஏதாவது புதிய விஷயங்களை புதிய வழிமுறைகளை கற்றுக்கொள்ள முடியுமா என்ற எண்ணத்தோடு வாருங்கள், கட்டாயமாக பயன்பெறுவீர்கள். அம்மா என்னை வழி நடத்து, அருகில் வந்து கரம் பிடித்து, அம்மா என்னை வழி நடத்து. அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள்.